Time, uh, our mandate is to target inflation. We target, we have a forecast for the inflation growth. We don't, uh, basically we look at for the monetary policy purposes what is the overall growth, but sector-wise, there's a broad-based recovery in the short term in the whole sector.
இந்த சந்தர்ப்பத்தில் நாம் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்கின்றோம். சகல துறைகள் தொடர்பிலும் சிறப்பாக கவனம் செலுத்தி அவற்றின் முன்னேற்றம் தொடர்பான தரவுகளை நாளாந்தம் திரட்டுகின்றோம். இரண்டு வருடத்துக்கு முன்னர் அனுபவித்த பாரிய பொருளாதார பின்னடைவின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கை பொருளாதார ஸ்திரத்தன்மையை வழமைக்கு தொடர்ச்சியாக கொண்டு வந்துள்ளது. வழமை நிலையை தொடர்ச்சியாக பேணுவது கடினம் என்றாலும் அதிக கடன் சுமை காரணமாக பாதிக்கப்பட்ட பெரும்பாலான நாடுகளோடு ஒப்பிடுகையில் அது குறிப்பிடத்தக்க அளவு வேகமாகும். நெருக்கடியின் பின்னர் நடைமுறைப்படுத்தப்பட்ட மறுசீரமைப்புகளில் நேர்மறையான வெளிப்படுத்தல்கள் ஆரம்பமாகியுள்ளன. பொருளாதார செயற்பாடுகள் மேம்படும் போது கொள்வனவு செய்யும் வாய்ப்பு ஓரளவு யதார்த்தமாக மாறுதல் மற்றும் நிச்சயமற்ற தன்மை குறைவடைதல் ஆகிய அடையாளங்கள் தற்போது கிடைக்கப்பெற்றுள்ளன. பொருளாதார மறுசீரமைப்பு வேலைத்திட்டத்தை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்துதல் மற்றும் கொள்கைகளை மாற்றாமல் முன்னெடுத்து செல்லுதல் தொடர்பில் தெளிவுடன் தேர்தலை அண்மித்த காலப்பகுதியில் காணப்பட்ட நிச்சயமற்ற தன்மை அனைத்தும் இல்லாமல் சென்று அவை உரிய காலத்தில் உரிய நேரத்தில் இடம்பெறுவதே இதற்கான பிரதான காரணமாகும். அத்தோடு வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு பெரும்பாலும் நிறைவடைந்துள்ளமை மற்றும் குறிப்பிடத்தக்க அளவு கடன்களை கைவிடல் தொடர்பான தரப்படுத்தலில் நாடு வெளியேறியமை முதலீட்டாளர்கள் மற்றும் பங்குதாரர்களின் நம்பிக்கையை மேம்படுத்துவதற்கு ஏற்பட்டமை நாம் பெற்றுக்கொண்ட முக்கிய வெற்றியாகும். பொருளாதார வளர்ச்சி தொடர்பில் நோக்கும்போது இலங்கையின் பொருளாதாரம் எதிர்பார்த்த மட்டத்தை விட சாதகமான வெளிப்படுத்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காண்பித்துள்ளது. இதுவரை பொருளாதாரம் சுட்டிக்காட்டத்தக்க அளவு முன்னேற்றத்தை அடைந்துள்ளதோடு தொடர்ந்தும் முன்னோக்கி பயணிக்க வேண்டியுள்ளது. தற்போது சாதகமான பொருளாதார ஸ்திரத்தன்மை பெரும்பாலும் வழமைக்கு திரும்பி சகல பிரஜைகளதும் வளத்தன்மையை உறுதிப்படுத்துவது நாட்டின் நீண்டகால மேம்பாட்டுக்காக பெரும்பாலும் தேவையான வியூக ரீதியிலான மாற்றங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அர்ப்பணிப்பது எமக்கு மிக முக்கியமாகும்.
I don't think any central bank can say what will the central bank do in even two months, three months, or, or in next couple of years. We can give some kind of a indication, guidance. As I said earlier, now we are in a easing cycle to balance cycle. But every decision is based on the latest information, evidence, and the ability to predict future.